வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Astro Selvendran பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இப்போ நம்ம எத்தனையோ பேரை பார்த்துருப்போம். அரேஞ்சு மேரேஜ் கரெக்டாக ஜாதக பொறுத்த எல்லாமே பார்த்து மேரேஜ் பண்ணாலும் ஒரு சில டைமில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து வீட்டில் குடும்பத்தில் பிரச்சனை வந்து டிவோர்ஸ் ஆயிடுது. ஓகேங்களா? அதை விட வந்து நம்ம ஜாதக பொருத்தம் வந்து சரியாக பார்க்கல, ஏதாச்சும் ஒரு மிஸ்டேக் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிக்கலாம். ஆனால் அதே சமயம் பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் லவ் பண்ணி மேரேஜ் பண்ணுறவங்க கூட வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒருத்தர் ஒருத்தர் வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டோம், நாங்கள் வந்து அவர் இல்லைனா நான் இல்லை, நான் இல்லைனா நான் இல்லைனா அவர் இல்லை அப்படின்னு சொல்லி வீட்டில் ஃபைட் பண்ணி லவ் மேரேஜ் பண்ணி அவங்களும் வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் மேரேஜ் பண்ணி அவங்களும் ஃபேமிலியை ரன் பண்ணுற டைமில் அவங்களுக்குள்ளேயே வந்து ஒரு சில பிரச்சனைகள் வந்து காதல் கல்யாணமும் விவாகரத்தை நோக்கி போயிட்டுருக்கு. ஓகேங்களா? இதுக்கெலாம் வந்து எந்த மாதிரியான கிரக அமைப்புகள் இருந்தால் அவங்களுக்கு இந்த விவாகரத்து, இந்த மாதிரி செப்பரேஷன், மேரேஜுக்கு அப்புறம் வந்து வர மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாமே வந்து வருதுன்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். அதில் முக்கியமான ஒரு கிரக சேர்க்கை வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் கேதுவோட கிரக சேர்க்கை. ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் வந்து கணவனை குறிப்பது வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய். அந்த செவ்வாயோட வந்து எந்த ஏதாச்சும் ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் வந்து கேது சேர்ந்து இருந்ததுன்னா திருமணத்திற்கு பிறகு அந்த பெண்ணிற்கு அந்த செவ்வாய் திசையோ அந்த செவ்வாய் புத்தியோ கேது திசையோ அல்லது கேது புத்தியோ வரும் பட்சத்தில் அவர்களுக்குள்ளே வந்து பிரச்சனை வந்து கண்டிப்பாக வந்து அது விவாகரத்து விவாகரத்து வரைக்கும் போயிடுது. அதுக்கப்புறம் ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் வந்து பஞ்சாயத்து பண்ணி அதுக்கப்புறம் சேர்த்து வச்சு இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்து நாமளே நிறையா கேள்விப்பட்டிருப்போம். ஸோ இதெல்லாம் வந்து அந்த செவ்வாய் கேது இணைவு இருக்கிறவங்களால தான் நடக்குது. இந்த மாதிரி இணைவு இருக்கிறவங்களுக்கு வந்து என்ன ஒரு விதிவிலக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த செவ்வாய் கேது இணைவு இருந்து கோச்சாரத்தில் குரு வந்து செவ்வாய் கேதுவை பார்த்தாலோ அல்லனா வந்து அந்த செவ்வாய் கேது இணைவு இருக்கிறவங்களோட ஜாதகத்தில் குரு வந்து அவங்களோட அஞ்சு அஞ்சு ஏழு ஒன்பதாவது பார்வையாக வந்து அந்த செவ்வாய் கேது ரெண்டு காம்பினேஷன் இருக்கிற கிரகங்கள் பார்த்துருந்தாலோ, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த செவ்வாய் கேது இணைவோட வந்து பார்த்திங்கன்னா லக்னத்திற்கு ஐந்து ஒன்பதாம் அதிபதிகளோட சம்பந்தம் இருந்தாலோ அந்த பிரச்சனை வந்து பெருசாக அவங்களுக்கு வந்து பாதிக்காது. இல்லைன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து அந்த செப்பரேஷன் நோக்கி போயிடுது. அது மட்டும் இல்லாமல் மேரேஜ் ஆன புதுசில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கண்டக சனி, அஷ்டம சனி, இந்த ஏழரை சனி இதெல்லாம் வந்து வந்தால் கூட வந்து என்னதான் லவ் பண்ணி இவங்க மேரேஜ் பண்ணியிருந்தாலும் அவங்களுக்குள்ளேயே கருத்து வேறுபாடுகள், முரண்பாடுகள்லாம் வரதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ ஜாதகம் பொருத்தம் இதெல்லாம் வந்து பார்க்குறப்ப அவங்களுக்கு வந்து கரெக்டாக அந்த இந்த மாதிரி செவ்வாய்க்கேது இணைவு இருந்ததுன்னா அந்த பெண்ணுக்கு ஜாதக பொருத்தத்தை வந்து கரெக்டாக தெளிவாக பார்த்து நம்ம மேரேஜ் பண்ண மேரேஜ் பண்ணி வச்சோம்னா கண்டிப்பாக அவங்களுக்குள் பிரிவினை வராது என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் Astro Selvendran. நன்றி, வணக்கம்.